Thamizhar ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். செந்தில்வேல் அவர்கள் இப்போ தேவையில்லாமல் நாம் தமிழர் கட்சியினரை சீண்டியிருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்குது. என்ன பண்ணிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சீமான் அவர்கள் வந்து விஜய் கிட்ட ஒரு விஷயம் சொன்னார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் உலகத்துக்கே உங்களுக்கு ரசிகர் இருக்காங்க, அதனால நீங்கள் வந்து உலக வெற்றி கழகம்னு உங்களோட கட்சி பேரை மாற்றிக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சீமான் அவர்கள் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில் இதுக்கு வந்து உடனே செந்தில்வேல் என்ன பண்ணிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்கள் கட்சி கூட தான் திரள்நிதியில் நடக்குது, எனவே நீங்கள் திரள்நிதி தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. இதுக்கு வந்து சரியான பதிலடியாக இடும்பாவனம் கார்த்திக் கொடுத்திருக்காரு. அதில் அவர் சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவிடம் மாதந்தோறும் காசு வாங்கி கொண்டு கூலிக்கும் கூவுகிற முதல் ஓநாய் செந்தில்வேல் என்பதை நான் சொல்லித்தான் தெரிய வேண்டும் என்பதில்லை. ஒரு காலத்தில் இவனை நேர்மையான ஊடகவியலாளர் என நம்பி ஏமாந்தவர்களில் நானும் ஒருவன். செந்தில்வேல், இன்னைக்கு நீ அதிகார வர்க்கத்தின் எடுப்பாய் இருக்கிற திமிர்ல ஓலமிடுகிறாய். உனக்கு ஒரே ஒரு சம்பவத்தை நினைவூட்டுகிறேன். சீமான் அண்ணா பேச மாட்டேங்கிறாரு என கூறி நீ கண்ணீர் சிந்தி அழுததும் நான் உன்னை தேற்றியதும் நினைவிருக்கா? எதுவும் உனக்கு நினைவிருக்காது. காசு பணம் துட்டு மணி என்பது மட்டும்தான் அழுக்கேறிய சிந்தனையில் முழுமையாக நிரம்பி இருக்கிறது. ஆளும் வர்க்கத்திற்கு ஜால்ரா போட்டு வயிற்றை கழுவுகிறாய். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பிழைத்துக்கொள். ஆனால் காலம் இப்படியே இருந்துவிடும் என்பதை கணக்கு போட்டு விடாதே. சீ, நாயும் பிழைக்குமா இந்த பிழைப்பு எனும் பாரதியின் வரிகள் நினைவுக்கு வருகின்றனர். ஆனால் ஒரு நாளும் உனக்கு பொருந்தாது. ஏனென்றால் ஜால்ரா போட்டு வாங்கி தின்று ஈன பிழைப்பை நீ பிழைப்பாய் என்பது நன்றாக தெரியும். உன்னை போல ஒரு மானங்கெட்டவனை கடந்த காலத்தில் நம்பி தொலைத்ததற்கு இப்போதும் வெட்கி தலைகுனிகிறேன் அப்படின்ற மாதிரி அவர் போட்டிருக்காரு. என்ன கிழி கிழிச்சிருக்காரு இடும்பாவனம் கார்த்திக் அப்படின்றது ஒன்று இருக்கு. ஏன் செந்தில்வேல் இப்படி இருக்கீங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. ஏன் திமுக திரள்நிதி வாங்கினது இல்லையா, இல்லை அதிமுக திரள்நிதி வாங்கினது இல்லையா, எல்லா கட்சியும் திரள்நிதியில் தானே நடக்குது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. தேவையில்லாம பேசி இப்படி செருப்படி வாங்கிட்டு போகிறதுக்கு பேசாமல் இருக்கலாம் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்கள்.